அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்திலிருந்து குரு மாறிட்டார், ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, கட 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 கடன்னு பணம் வரும். இந்த மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிரும். பணம் வர்றதுக்கு பிரச்சனையே கிடையாது. ரெண்டு ஆறு பத்துக்குடிய பாவகங்கள் சொல்லக்கூடிய அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு ஆறு பத்துக்குடிய பாவகங்கள் வேலை சூப்பரா செய்யறதுனால நிறைய பேருக்கு வருமானத்துக்கு பஞ்சம் கிடையாது. குடும்பத்துல சஞ்சலங்கள், குடும்பத்துல ஏதாவது ஒரு சங்கடம் இப்படி கொடுத்துட்டு இருக்கோம். பட் என்னன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூ, மைண்ட் கன்ஃபியூஷன் இதெல்லாம் கிளியர் ஆயிடும். அது ஒரு பெரிய ஒரு வெற்றி. ரெண்டாவது, இந்த சனி போய் உட்கார்ந்துருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா லாபத்துல உட்கார்ந்துருக்காரு. பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு பெரிய வெற்றி. தொழில வெற்றி, எதிரிகள் தொல்லை காணாம போயிடும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய பதவிகள் வருவது, இந்த மாதிரி மாறி மாறி நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும்.
அமோகமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். யாருமே செய்ய முடியாத ஏகப்பட்ட விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். வினோதமான எண்ணங்கள், வினோ வினோதமான கருத்துக்கள், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இருப்பீங்க. அதை எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சொல்வாக்குக்கு மரியாதை கிடைக்கும். நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கன்னா யாருமே நோன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வயிறு உபாதை, டென்ஷனு, மனக்குழப்பம், இந்த சைக்காட்டிக் ப்ராப்ளம், இந்த ஒரு மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் கிளியர் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது படிக்கணும்னா கூட படிக்கலாம். ஃபேமிலியில் நிறைய சந்தோஷம், பெரிய வெற்றி, இதெல்லாம் பார்ப்பீங்க. அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ரிஷபம் இருக்குன்னு சொல்லணும். சந்தோஷம் சொல்றது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். இந்த மே மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.